Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கார சட்னி தான் பண்ண போகிறோம். அம்மா என்னம்மா சூப்பரான டேஸ்டான கார சட்னி இந்த வெயிலுக்கு போய் நீங்கள் போடுறீங்களே அப்படின்னு எல்லாரும் என்னை திட்டுவீங்க. இந்த சட்னி சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு எரிச்சலே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நாக்குக்கு நல்ல சுவையாக இருக்கும். அதாவது ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிடுவாங்க, நாலு இட்லி சாப்பிட்றவங்க எட்டு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க, இந்த சட்னி வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் செய்யாமல் மதுரை ஸ்டைலில் இன்றைக்கி வந்து நான் ஒரு பொருள் மட்டும் இதில் சேர்த்து செய்ய போகிறேன். அப்போ நெஞ்செரிச்சலே இல்லாமல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கார சட்னியே பிடிக்காதுன்றவங்க கூட இந்த சட்னியை செஞ்சு பார்த்துருவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கார சட்னி செய்யறதுக்கு நான் வந்து பத்துலேருந்து எட்டு காஞ்ச மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு அதில் இருக்க நார், அதில் இருக்க கொட்டை எல்லாமே எடுத்துகிட்டு குப்பை ஏதாவது இருக்கான்னு பார்த்து அதில் பிச்சு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து எந்த அளவுக்கு காரம் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இதை நல்லா பல்ஸில் போட்டுட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பல்ஸில் போட்டாச்சு. இதில் ஒரு பன்னெண்டு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இதில் அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி தான், அஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். இதில் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ரெண்டு கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் இதை சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ வந்து நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னியை எடுத்து மெதுவாக இந்த எண்ணெயில் ஊற்றிடலாம். ஏன்னா மேலே டக்குன்னு போடும் போது தெரிச்சிரும் மேலெல்லாம். அதனால் ஒரு ஸ்பூனோ ஏதாவது ஒன்று வச்சு இப்படியே போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் அந்த மாதிரி கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெயில் காலமாக இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து கார சட்னியாக சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு புண்ணாயிரும். அதுக்காக நம்ம இந்த தேங்காய் பால் எடுத்து போடும் போது என்னாகும், நல்லா நமக்கு வந்து வயிற்றுல வந்து எரிச்சல்லாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது. இன்னும் நல்லா திக்காகணும். இப்போ தட்டை மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தோசை ஒன்று ஊற்றி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நல்லா இட்லியும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா பஞ்சு மாதிரி இட்லி, இல்லைன்னா பஞ்சு மாதிரி ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த சட்னி வந்து தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து வயிறு எரிச்சல்லாம் எதுவுமே இருக்காது. புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கனால நல்லா அருமையாக இருக்கும். இதுலேருந்து ஒரு ச ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதில் நாலு தோசை சாப்பிட்லாம். நம்ம இதே சைஸ்க்கு நாலு தோசை சாப்பிட்லாம், நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பஞ்சு மாதிரி தோசை எடுத்து நல்லா தொட்டு சாப்பிடும் போது வேறு எதுவுமே வேண்டாம். அருமையான சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நெஞ்செரிச்சலும் வராது, இட்லியும் நல்லா டேஸ்ட்டாக டபக்கு டபக்குன்னு போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ஒரு கார சட்னியை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு சூப்பர்மா அப்படின்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.